أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா உலகத்திலே ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்வுரிமையை கொடுத்திருக்கிறான். எல்லோரும் அவர்களுடைய வீட்டிலே அவர்களுடைய வசதிக்கேற்றவாறு நிம்மதியாக வாழ்வதற்கு வசதி வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இது எல்லோருக்குமான சம உரிமை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, உலகது மக்கன்னாக்கும் ஃபில் அர்தி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ், உங்களுக்கு நாம் பூமியிலே இடம் பிடித்து கொடுத்திருக்கிறோம், உங்களுக்கு இந்த பூமியிலேயே வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இது ஒவ்வொரு மனிதனுக்குமான உரிமை. இந்த பூமியிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. இந்த பூமியினுடைய கனிம வளங்களை, பொருளாதார வசதிகளை பெருக்கிக் கொண்டு வாழ்வதற்கு அவனுக்கு முழுமையான உரிமையும் பாதுகாப்பும் இருக்கிறது. இந்த உரிமைக்கும் பாதுகாப்புக்கும் எந்த மனிதர்களோ வேறு யாருமோ எந்த வகையிலும் தடங்கலாக இருக்கக்கூடாது. இது அல்லாஹ் அளித்த வாழ்வுரிமை. ஆனால் பொதுவாக இன்று உலகத்திலே யாராக இருந்தாலும் சரி, தனியாக போவதற்கு ஒரு வகையான பயம். அது இரவு நேரமாக இருந்தால், தூரமாக இருந்தால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல், எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருந்தாலும் கூட இந்த பூமியிலே, இந்த நாட்டிலே பல இடங்களிலே பத்திரிகையிலே பார்ப்பதெல்லாம் கொலை சம்பவம் என்பது அதிகமாக பார்க்க முடியும். பல இடங்களிலே தேவையில்லாமல் சின்ன சின்ன காரணத்திற்காக, எந்த காரணமும் இருக்காது. ஒரு தடவை ஒருத்தர் பீடி கேட்டார் குடிக்கிறதுக்கு, தரமாட்டேன்னாரு, அவரை கொண்டு போட்டார். பீடி தரலைங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆளையே கொலை செய்யக்கூடிய நிலையில் தான் சமுதாயம் இருக்கிறது. தான் கொடுத்த கடனை திருப்ப கேட்கிறார். நான் கொடுத்த கடன் என்னாச்சுன்னு, என் கடனை கேட்பியா நீ அப்படின்னு அவரையே போட்டு தள்ளிட்டார். இப்படிப்பட்ட சர்வ சாதாரணமாக எந்த நியாயமும் இல்லாமல், எந்த காரணமும் இல்லாமல் உலகத்திலே இன்று கொலை என்பது பெருகிக் கொண்டே வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றே தெரியாது, எந்த காரணமும் இல்லை. ஏதோ தங்களுடைய கொஞ்சம் மனோ இச்சை, தங்களுடைய அற்ப ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது அல்லாஹ் கொடுத்த உரிமைக்கு முரணானது. சரீரத்திலே ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு அவனுடைய உரிமையை தடுப்பதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. நியாயமான காரணங்கள் இருந்தால் மட்டுமே. அவன் யாரையாவது கொண்டிருந்தாலோ அல்லது திருமண உறவுக்கு பிறகு அவன் தவறான முறையில் விபச்சாரம் செய்திருந்தாலோ, இது போன்ற காரணங்களுக்கு தான் அவனுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்காதே தவிர இல்லை என்று சொன்னால் எல்லா சமயத்திலும் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பது ஒவ்வொரு மனிதருடைய கட்டாய கடமை. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே யார், அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், ஒரு உயிரை கொன்றால் அவர் முழு உயிரையும் முழு மனித சமுதாயத்தையும் கொன்றதை போன்று.
பனி இஸ்ராயீல் அன்னஹு மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ. எந்த காரணமும் இன்றி ஒரு உயிரை ஒருவர் கொல்கிறார் என்று சொன்னால் முழு உலகத்தையும் முழு உலக மக்களையும் கொன்றவரை போன்று ஒரு உயிரை எடுத்தார். ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. யாராவது ஒரு உயிருக்கு வாழ்க்கை கொடுத்தால் அவர் முழு உலகத்தையும் வாழ வைத்தது போன்று. அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான அந்தஸ்திலே இந்த உயிருக்கு அல்லாஹ் தஆலா மனிதன் மதிப்பு மனிதனுக்கு மதிப்பு வழங்கி இருக்கிறான். ஆனால் அது இன்று சின்ன பின்னப்படுத்தப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் இருந்தார்கள். ஏற்கனவே ஹஜ்ஜத்துல் விதாவை பற்றி நாம் சொன்னோம். அங்கே ஒரு குத்பா நிகழ்த்தினார்கள். அது மனித வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை சொன்னார்கள். அந்த குத்பாவுடைய முக்கியத்துவத்தை பற்றி எல்லாம் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அலா பலா தர்ஜிஉ பாதி குஃபாரா, அறிந்து கொள்ளுங்கள், எனக்கு பின்னால் நீங்கள் காபிராகி விடாதீர்கள், எனக்கு பின்னால் நீங்கள் காபிராகி விடாதீர்கள், நீங்கள் காபிராகி விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை எச்சரிக்கிறார்கள். எப்படி நீங்கள் சிலை வணங்கி காபிராக மாட்டீர்கள், யாரும் கோவிலில் போய் சிலை வணங்க மாட்டீர்கள், அப்துல் காதர் என்று பெயர் வைத்துவிட்டு யாரும் கோயிலுக்கு முன்னால் போய் நிற்க மாட்டார்கள். ஆனாலும் கூட நீங்கள் அப்படி செய்ய மாட்டீர்கள் என்று தெரியும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே என்ன சொல்கிறார்கள்? காபிர்களாக ஆகிவிடாதீர்கள். எப்படி? நீங்கள் ஒருவரை ஒருவரை கொன்று, ஒருவரை ஒருவர் கொலை செய்து நீங்கள் காபிராகி விடாதீர்கள். ஒரு மூமினை கொலை செய்தால் அவன் ஈமானை விட்டு வெளியேறக்கூடிய நிர்பந்த நிலைகள் எல்லாம் ஏற்படும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வமை யக்துல் முஃமின முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னம காலிதன் ஃபீஹா. வேண்டுமென்றே ஒரு மூமினை ஒருவன் அவன் மூமினாக இருக்கிறான் என்பதற்காக கொலை செய்தால் அவன் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பான். அவனுக்கு அல்லாஹ்வுடைய லானத் சாபம் என்றும் இறங்கிக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான். எனவே கொலையின் மூலமாக மனிதன் ஈமானை விட்டுமே தூரமாகி போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டுவிடும். ஒரு மூமின் உலகத்தில் இருக்கிற வரையிலும் இந்த உலகம் இருக்கும். உலகத்திலே அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கும் வரையிலும் இந்த உலகம் இருக்கும். இதை குறித்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லியிருக்கிறார்கள். இப்னு மாஜாவிலே ரிவாயத் வருகிறது, ஜவால் துன்யா அஹ்வனு அலல்லாஹ், இந்த பூரா உலகமும் அழிந்து போவது அல்லாஹ்வுக்கு லேஸ். ஆனால் ஒரு உண்மையான ஒரு மூமின் எந்த காரணமும் இல்லாமல் கொலை செய்வதை விட, கொலை செய்யப்படுவதை விட, ஒரு மூமின் கொலை செய்யப்படுவது இருக்கிறதே அது அல்லாஹ்விடத்திலே மகா பெரிய கஷ்டமான ஒன்று. உலகமே அழிந்து போனாலும் பரவாயில்லை, ஏனென்றால் உயிருக்கு அங்கே உத்தரவாதம் இல்லாமல் போய்விடுகிறது. பல சமயங்களிலே முக்கியமான கட்டங்களை உணர்த்தும் பொழுதெல்லாம் மனிதனுடைய மரியாதையை, மான மரியாதையை, அவனுக்குரிய வாழ் உரிமையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஒரு தடவை காபத்துல்லாவை சுற்றி கொண்டு வருகிறார்கள், தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரிவாயத்தும் இப்னு மாஜாவிலே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். காபத்துல்லா சாதாரணமான ஒன்றல்ல, ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் அது நீண்ட இடம் பெற்றிருக்கிறது. யார் காபத்துல்லாவுக்கு சென்று வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அவர்களுடைய உள்ளம் காபத்துல்லாவை நினைக்கும் பொழுது அதனுடைய மனோநிலையே வேறு. அப்படிப்பட்ட ஒரு இடம் அது. அந்த காபத்துல்லாவை கட்டி எழுப்பியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த காபத்துல்லாவிலே சுவர்க்கத்தினுடைய ஒரு பொருள் ஹஜருல் அஸ்வத் இருக்கிறது.
இப்படிப்பட்ட உயர்வெல்லாம் காபத்துல்லாவுக்கு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது காபத்துல்லாவை பார்த்து பேசினார்கள். காபத்துல்லாவே, உனக்கு எல்லா சிறப்பும் கண்ணியமும் இருக்கிறது என்பது மகா உண்மை. ஆனால் அதை விடவும் மகா உண்மை என்ன தெரியுமா? ஒரு மூமினுடைய மானம் மரியாதை, ஒரு மூமினுடைய உயிருக்கு கொடுக்கக்கூடிய மகத்துவமும் மரியாதையும் தான் உன்னுடைய மகத்துவத்தை விட உயர்ந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காபத்துல்லாவை விடவும் சிறந்தது மனிதனுடைய மானம் மரியாதையும் மனிதனுடைய உயிருக்கும் மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது என்று சொன்னால், இன்று ஒரு பள்ளி இடிக்கப்படுவதை நம்மால் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று இருக்கும் பொழுது ஒரு மனிதன் கேவலப்படுத்தப்படுவதும் இழிவாக கொல்லப்படுவதும் எப்படி சமுதாயத்தால் பொறுத்துக் கொள்ள முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரு மூமின் இப்பொழுதுதான் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார், அவருக்கும் முழு உரிமையும் இருக்கிறது. இதற்கு அர்த்தம் காபிர்கள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. யார் எதிரிகளாக இல்லையோ, யார் நம்முடைய இஸ்லாமிய நாட்டிலே இருக்கிறார்களோ, அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் கூட இந்த இஸ்லாமிய அரசு அவர்களுடைய சொத்துக்கும் அவருடைய சுக அவருடைய சுகத்திற்கும் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கும் முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது, கொடுக்க வேண்டும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயத்திலே ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், இப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் கூட ஒரு முஸ்லிமுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அத்தனை உரிமையும் அவருக்கும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுஹைனா என்ற கபீலாவை நோக்கி ஒரு சிறு படையை அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கிறார்கள், தாக்குதல் தொடுக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக ஒரு படையை அனுப்புகிறார்கள். அந்த படையிலே உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். அந்த சமயத்திலே எல்லோரும் ஓடிவிடுகிறார்கள், ஒரு நபர் மட்டும் எஞ்சி இருக்கிறார். ஒரு நபர் மட்டும் அங்கே இருக்கிறார். அவரிடத்திலே ஏகப்பட்ட ஆடுகள் எல்லாம் இருக்கிறது. இப்பொழுது இந்த ரிவாயத் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு யார் என்று நமக்கு தெரியும். ஸைத் இப்னு ஹாரிஸா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு பிள்ளை. ஸைதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வளர்த்தார்கள். அவருடைய மகன் தான் உசாமா. அந்த உசாமாவின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளவு கடந்த முஹப்பத் இருந்தது என்பது உண்மையான ஒரு தகவல். ஆனால் அதே சமயத்திலே இந்த உசாமா அந்த நபரை பார்க்கிறார். எல்லோரும் தப்பித்து ஓடிவிட்டார்கள், ஒரு மனிதர் மட்டும் இருக்கிறார். அவர் உசாமாவை பார்த்தவுடனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லிவிட்டார், சலாமும் சொல்லிவிட்டார். இப்பொழுது உசாமத்து இப்னு ஸைத் அந்த மனிதரை, இவர் எனக்கு பயந்துதான் கலிமா சொல்லி இருக்கிறார் என்று அவரை கொலை செய்து விடுகிறார். அவர் கலிமா சொல்லிவிட்டார். கலிமா சொன்ன பிறகும் கூட அவரை கொலை செய்துவிட்டு அவர் வைத்திருந்த ஆடுகளை எல்லாம் கனிமத் என்று நினைத்துக் கொண்டு எடுத்து வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து நடந்த சங்கதியை சொல்கிறார்கள். யார் ரசூலுல்லாஹ், இப்படி நடந்தது, எல்லோரும் போய்விட்டார்கள். எல்லோரும் போன பிறகு இவர் மட்டும் இருந்தார். இவர் கலிமா சொன்னாரே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது கௌஃபம் மினஸ்ஸிலா, ஆயுதத்துக்கு பயந்துதான் கலிமா சொன்னார், அதனால தான் அவரை கொன்றேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கேட்டாங்க, கல்லா சக்கத்த கல் அன் கல்பிஹி, அவருடைய கல்வியை நீங்கள் உடைத்து பார்த்தீர்களா என்று கேட்டார். அவர்கள் உங்களுடைய ஆயுதத்துக்கு பயந்துதான் கலிமா சொன்னார், ஈமானை ஏற்றுக்கொண்டார் என்பது உங்களுடைய அவருடைய கல்வியை உடைத்து பார்த்தீர்களா, உங்களுக்கு தெரியுமா? அவருடைய கலிமாவுக்கு கியாமத்திலே நீங்கள் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். உசாமத்து இப்னு ஸைதின் மீது அளவு கடந்த முஹப்பத் இருந்தது. வீட்டிலே வளர்ந்த பிள்ளை, அப்படி இருந்தாலும் கூட ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறித்து கடுமையாக எச்சரித்தார்கள். அல்லாஹ்வும் ஆயத்திறக்கி வைத்தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா வரபதும் ஃபீ சபீலில்லாஹி ஃபதபய்யனு, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லும் பொழுது உஷாராக இருங்கள். இதா வரபத்தும் ஃபீ சபீலில்லாஹி ஃபதபய்யனு வலா தகூலு லிமன் அல்கா இலைக்கும் ஸலாம் அலஸ்த முஃமினா, உங்களிடத்திலே யாராவது சலாம் சொன்னால் அவரை நீங்கள் மூமின் இல்லை என்று சொல்லி விடாதீர்கள். கனிமத்துடைய பொருள் காசுக்காக ஆசைப்பட்டு நீங்கள் அப்படி செய்யாதீர்கள். நீங்கள் ஒரு நேரத்திலே வழிகட்டிருந்தீர்கள், இன்று அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான், எனவே நீங்கள் உஷாராக இருங்கள் என்று எச்சரித்து அல்லாஹ் குர்ஆனில் ஆயத்திறக்கினான். உசாமத்து இப்னு ஸைத் சொல்வார்கள், எனக்கு இவ்வளவு கவலை இதை கேட்டுவிட்டு நான் இதுவரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து இன்று இந்த வினாடி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை, ஒரு நபராக இருந்தாலும் கூட ஒரு நபருடைய உயிரும் கூட சாதாரணமானதல்ல. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு போதித்திருக்கிறார்கள். எனவே ஒரு நபருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை நம்முடைய கஷ்டமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவருக்கு எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது. அவருடைய உயிருக்கு முழு பாதுகாப்பும் கொடுப்பது முழு சமுதாயத்தினுடைய கடமை. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட சமுதாயமாக நம்மை ஆக்கியருள்வானாக. அதே போன்று சட்ட விஷயத்திலே ஒதுவை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தோம். ஒது முறிந்தால் திரும்ப ஒது செய்ய வேண்டும். ஒது முறிவது என்பதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. தூங்கினால் ஒது முறிந்துவிடும். நல்லா உட்கார்ந்து தூங்குறார், சமரம் போட்டு உட்கார்ந்து தூங்குறார், ஆடல்ல அசையல்ல விழல்லன்னு சொன்னா அந்த தூக்கத்துல உதவ முடியாது. படுத்து தூங்கிட்டாரு சாஞ்சிட்டாருந்தா உதவ முடியும். முன்பின் துவாரத்தின் மூலமாக ஏதாவது வெளியேறிட்டாலும் உதவு முறிந்துவிடும். இது போன்ற காரணத்திலே உதவ முடியும். ஆனால் ரத்தம் வந்தாலும் உதவ முடியும். சில சமயங்களிலே சில பேர் கேட்பாங்க, நகை வெட்டினா உதவ முடியுமான்னு கேட்பாங்க. நகை வெட்டினா உதவ முடியாது. சிறுநீர் கையில பட்டா கூட உதவ முடியாது. விளக்குமாற தூக்கிட்டா உதவு முறிஞ்சு போகும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. உதவு முறியறதுக்குரிய காரணம் இருந்தா தான் உதவ முடியுமே தவிர விளக்குமாற கையில தூக்குனாலோ பிள்ளையுடைய சிறுநீர் உடல்லையோ கையிலையோ பட்டாலோ உதவு முடியாது. அந்த இடத்தை கழுவிக்கொள்ள வேண்டும். சுத்தமாக கழுவிக்கொண்டு தொழுது கொள்ளலாம். ஒது முறிவதற்குரிய காரணங்கள் இருந்தால் மட்டுமே உதவ முடியும். அல்லாஹு தஆலா விளங்கி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين، اللهم صل على سيدنا محمد.